வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் பல அற்புதங்கள் நிறைந்த மடுமாதா கோவிலுக்கு தான் வந்திருக்கேன். இந்த கோவிலுக்கும் எனக்கும் ரொம்பவே நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குது. ரொம்ப நாளைக்கு பிறகு நான் இந்த கோவிலுக்கு நான் வந்திருக்கிறேன். போன முறை லீவில் வந்திருக்கும் போதும் இந்த கோவிலுக்கு நான் வந்திருந்தேன். இந்த கோவிலுக்கு நான் வந்து வந்து ஒரு வீடியோவாக ஒரு ஸ்டோரியாக தொகுத்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்னோட சேர்ந்து நீங்களுமே மடுவை சுற்றி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். வாங்க உறவுகளே, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் உறவுகளே, இப்போ ஒரு ஒன்பது மணி இருக்கும். நாங்கள் வந்து மடுக்கோயிலுக்கு போகிறதுக்கு வெளிக்கிட்டு கொண்டு இருக்கிறோம். அதாவது இங்கே வந்து சரியான வெயில், அது மட்டும் இல்லாமல் சரியான காற்று. எப்படி தான் நாங்கள் மடுவுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரியலை. பின்னேரம் தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். இல்லை விடிய நேரத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லமா அப்படின்ட்டு இந்த மோட்டர் சைக்கிளில் தான் போக போகிறோம். எங்களோட மச்சான்காரர் தான் ஓட போகிறார் மோட்டர் சைக்கிளை. நாங்கள் இப்போ வந்து எங்களோட வீட்டிலேருந்து வெளிக்கிட்டுட்டோம். எங்களோட ஊரில் இருந்து மடுக்கோயிலுக்கு வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர். அதாவது தச்சனாமடு பாலம்பட்டி அப்படின்னு சொல்லி இரண்டு கிராமங்கள் இருக்குது. அந்த இரண்டு கிராமங்களில் தாண்டி தான் நாங்கள் வந்து மடுவுக்கு போகணும். அந்த இரண்டு கிராமங்களின் இடைப்பட்ட தூரம் தான் வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர். இப்போ நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து மடுக்கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பாதையால் தான் அதிகமானோர் போவாங்க. இந்த பாதை தான் உங்களுக்கு வந்து கிட்டவாக இருக்கும். அதுவே நீங்கள் இப்போ மன்னார் சைட் வவுனியா சைட்லேருந்து நீங்கள் மடுக்கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வவுனியா மன்னார் பிரதான வீதியின் ஊடாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மடு ரோட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த ரோட்டால் போகிறது தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு வந்து இதுதான் கிட்ட அப்படின்னனால நாங்கள் இந்த ரோட்டால் நாங்கள் போகிறோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து எங்களோட ஊரில் வயல்கள். அதாவது வயல் இப்போ தான் செஞ்சுருக்காங்க. அந்த வயல்வெளிகள் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்போ எங்களோட வீட்டிலேருந்து நாங்கள் வெளிக்கிட்டு பெரிய மடு அப்படின்னு சொல்லி ஒரு கிராமத்தை தாண்டி தான் நாங்கள் போகணும். அந்த கிராமத்தின் வயல்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போ நாங்கள் வந்து பெரிய மடுவை தாண்டி பாலம்பட்டி கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னுமே புனரமைக்கப்பட இல்லை. அதாவது மீள்குடியேற்றத்துக்கு பிறகு வந்து இந்த ரோடு வந்து இன்னுமே புனரமைக்கப்படாமல் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து பெரிய மடுவில் இருந்து பாலம்பட்டி மட்டுமே ரோடு வந்து இந்த இப்படி தான் இருக்கும். இப்போ தான் இந்த கிரவல் எல்லாமே பறிக்கப்பட்டு ஓரிரு மாதங்களில் வந்து இந்த ரோடு வந்து எப்படியுமே புனரமைக்கப்பட்டுரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பெரிய மடுவில் இருந்து பாலம்பட்டி போகும் மட்டும் உங்களுக்கு வந்து எந்தவித கடைகளுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் எந்த வித கிராமமுமே இருக்காது. உங்களுக்கு வந்து தனியாக காட்டுப்பாதையாக தான் இருக்கும். அதனால இந்த பாதைகள் வந்து அதிகமாக நைட்டில் வந்து போகிறேன்னு சொன்னால் யானைகள் நடமாட்டங்கள் இருக்கிற ஒரு காரணத்திற்காக இந்த பாதைகள் வந்து அதிகமானோர் பயன்படுத்துறதில்லை. உங்களுக்கு வந்து பாலம்பட்டின்ற ஒரு கிராமத்துக்கு போனதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து கடைகள் எல்லாம் கிடைக்கும். இந்த நாலு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னாலே இந்த காட்டு பாதைகள் இருக்குது. இந்த காடுகளை நீங்கள் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த இப்போ நாங்கள் வந்து பாலம்பட்டி வந்துட்டோம். இந்த ரோட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கார்பெட் ரோட். உங்களுக்கு வந்து பாலம்பட்டியிலேருந்து மடு போகும் மட்டுமே உங்களுக்கு கார்பெட் ரோட் தான். உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த பெரிய மடுவிலேருந்து பாலம்பட்டி இடைப்பட்ட ரோட் தான் உங்களுக்கு வந்து கிரவல் ரோட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு வர்றது வந்து பாலம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமம். இந்த இங்கால வந்து பாலம்பட்டி குளக்கரையை நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு வாரீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் எல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த வயல்வெளிகள் பாலம்பட்டி கிராம மக்களின் வயல்வெளிகள் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு வாரீங்க. பாலம்பட்டியை தாண்டின உடனே தச்சனாமடு அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் வரும். இந்த தச்சனாமடுவுக்கும் எனக்கும் ரொம்பவே நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் முதல் வந்து இடம்பெயர்ந்து வந்து தச்சனாமடுவில் தான் நாங்கள் இருந்த நாங்கள். அது மட்டும் இல்லாமல் முதலாம் ஆண்டிலிருந்து நான் நாலாம் ஆண்டு மட்டும் இந்த ப தச்சனாமடு பள்ளிக்கூடத்தில் தான் நான் படித்தேன். நான் இப்போ நான் வந்து மெ தச்சனாமடு மெயின் ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். அதனால நாங்கள் வந்து அதிகமான வீடுகளை நாங்கள் வந்து பார்க்கையில் நீங்கள் வந்து அதே நீங்கள் தச்சனாமடு கிராமத்துக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் அதிகமான வீடுகளை நீங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கும். இந்த தச்சனாமடு கிராமத்தை தாண்டினோன்னே உங்களுக்கு வந்து மடு கோவில் வரும். தச்சனாமடுவிலிருந்து மடு கோயிலுக்கு வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரும். மூணு கிலோமீட்டருமே காட்டுப்பாதை தான். இப்போ நாங்கள் வந்து மடுவுக்கு வந்துட்டோம். அதாவது தூரத்திலிருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மரத்தின் கீழேயும் துப்புரவு செய்யப்பட்டிருக்கு. ஏன் அப்படி இருக்குன்னா, அதாவது திருவிழா காலங்களில் ஸ்ரீலங்காவில் அனைத்து பாகங்கள்ல இருந்தும் மக்கள் வந்து இங்கேயே வந்து கூடாரங்கள் அமைச்சு தங்கி இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் எல்லாமே திருவிழா டைமில் வந்து அதிகமான மக்கள் வெள்ளம் நிறைந்து இந்த இடமெல்லாம் காணப்படும். இந்த பக்கமெல்லாம் கடைகள் இருக்குது. அப்படியே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதிலிருந்து பார்த்தாலே தெரியும் மடு கோவில் வந்து உங்களுக்கு தெரியும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுக்காலை இருக்குது. அதாவது இறந்தவர்களை அடக்கம் செய்கிற இடம். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூம் வீடுகள் மாதிரியெல்லாம் கட்டியிருக்கு. அதெல்லாம் ஏன் அப்படின்னா இப்போ மடுவுக்கு யாராவது தூரத்தில் இருந்து நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்குற இடங்கள். அப்படியே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டாய்லெட்லாம் இந்த இந்த பக்கமெல்லாம் சொன்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் எல்லாம் கட்டியிருக்கு. அதாவது தூரத்தில் இருந்து நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா தங்குறதுக்கான உங்களுக்கான இடங்கள் தான் அது.
இப்போ தெரிகிற இடமெல்லாம் ரொம்பவே அமைதியான இடமாக இப்போ தெரிஞ்சாலும் திருவிழா நேரங்களில் இந்த இதில் தெரிகிற ஒவ்வொரு ஒரு மரத்துக்கு கீழேயும் மக்கள் வந்து கூடாரங்கள் எல்லாம் அமைச்சு வந்து இதில் இருப்பாங்க. இந்த இதில் தெரிகிறதெல்லாம் டொய்லெட். என்னென்னு சொன்னால் தூரத்திலிருந்து வந்து இங்கே வந்து கூடாரங்கள் அமைச்சு இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கான டொய்லெட் வசதிகள் தான் இது. இப்போ வந்து மடுவுக்கு கிட்டவா நாங்கள் வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் மடு கோயிலுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு கேட்டு கிட்ட இருக்கும். அதாவது இன்றைக்கு வந்து நாங்கள் பின்பக்கத்தால் வந்தனால நாங்கள் வந்து பின்பக்க கேட்டுக்கிட்ட வந்திருக்கோம். இப்போ வந்து பார்க்கிங்கில் வந்து நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு திங்கட்கிழமை அப்படின்னனால இன்றைக்கு அதிகமான ஆட்கள் வந்து இன்றைக்கு மடு கோயிலுக்கு வர இல்லை. நாங்கள் வந்து இன்றைக்கு நேரத்துக்கு வந்தனாலேயோ என்னமோ தெரியும் ஆட்களை பெருசாக காண இல்லை. ஓகே நண்பர்களே, இப்போ வாங்க நாங்கள் கோயிலுக்குள்ளே போவோம். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் கேட்டுக்கிட்ட வந்து எங்களை வீடியோ எடுக்க விட இல்லை. அது மட்டும் இல்லாமல் கேட்டுக்கிட்ட உங்களை பதிஞ்சு தான் உங்களை உள்ளே விடுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஸ்ரீலங்கா ஐசி வந்து கொண்டு வந்திருக்கணும். ஐடி நம்பர் மற்ற பேரை பதிஞ்சு தான் உள்ளே விடுவாங்க. ஏன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் இருந்து எல்லா பாகங்கள்ல இருந்தும் மக்கள் வாரதால் பாதுகாப்பு காரணங்கள் கருதி உங்களை பதிஞ்சு தான் உள்ளே விடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் இந்த இடமெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு அமைதியான ஒரு இடமாகவும் ரொம்பவும் அழகாகவும் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவமாலை கடை, மற்ற மெழுகுதிரியெல்லாம் வாங்குகிற இடம் இந்த பக்கம்தான். நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு நேர்த்தி கடன் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான பொருட்கள் வந்து இங்கே வந்து கிடைக்கும். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மடுமாதாவின் படங்கள் பொறிக்கப்பட்ட மாலைகள் வந்து இங்கே தொங்க விடப்பட்டிருக்கு. கலர் கலரான மாலைகள், சிலுவைகள் எல்லாம் பொறிக்கப்பட்ட மாலைகள் வந்து தொங்க விடப்பட்டிருக்கு. கீழே வந்து மோதிரங்கள், பெண்டன்கள் எல்லாமே இங்கே வந்து இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த பக்கமும் அதே மாதிரி தான் மோதிரங்கள், பெண்டன், மற்ற இஞ்சாலையும் மாலைகள் எல்லாமே தொங்க விடப்பட்டிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேத்தி பூசை அப்படின்னு சொல்லி போர்டு எழுதி போட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் இங்கே வந்து நேத்திக்கான மெழுகுதிரிகள் வந்து இங்கே வந்து வாங்கலாம். ஆல்ரெடி ரெண்டு அம்மாமார் வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. நாங்களும் வந்து கோயிலுக்கு போகும்போது அப்படி மெழுகுதிரி வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி நானும் வந்து மெழுகுதிரி வாங்கினேன். எனக்கு அஞ்சு மெழுகுதிரியும் மச்சானுக்கு அஞ்சு மெழுகுதிரியும் வந்து வாங்கி கொண்டு நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த இடமெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. என்னென்னு சொன்னால் நான் ரொம்ப நாளைக்கு பிறகு நான் இங்கே வந்திருக்கேன். நான் போன வாட்டி வந்திருக்கும் போது இந்த பார்க்குற இடம் எல்லாமே மணலாகவே இருந்தது. இப்போ எல்லாமே புளோக்கள் வச்சு கட்டியிருக்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மடுக்கோயில் வளாகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு மரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படியே இயற்கையால் அப்படியே சூழப்பட்டு ரொம்பவே அழகாக இருக்குது.
இப்போ வந்து நான் வந்து கோயிலின் முன்பக்கமாக நிற்கிறேன். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடியெல்லாம் ஏற்றி இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் கோயில் வந்து எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அதாவது கோயிலின் முன்பக்கமாகவே மாதாவின் சிலை ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதுதான் இப்போ நான் சூம் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டார்க் ப்ளூவும் பட்டர் கலர் மாதிரி பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. நான் போன முறை வந்திருக்கும்போது வேற ஒரு கலரில் பெயிண்ட் இருந்தது. இந்த கோயில் பின்பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசு புதுசாக பில்டிங் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க.
வாங்க.
இப்போ நான் வந்து கோயிலுக்குள்ளே போகிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கோயில் வந்து எவ்வளவு தூய்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி. எந்தவித குப்பையுமே இல்லை, ரொம்பவே அமைதியான ஒரு இடமாக இருக்கிறது. ஆனால் எனக்கு வந்து கேட்டுக்கிட்டே சொல்லி அனுப்பியிருந்தாங்க, கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ பண்ண முடியாது, அது மட்டும் இல்லாமல் கெம்பல்ஸ் அந்த மாதிரி எந்தவித இதுவுமே உள்ள கோயிலுக்குள்ளே கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டேன். கோயிலுக்குள்ளே ரொம்பவே அழகாக இருக்குது. கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ பண்ணுறதுக்கு அலௌடு பண்ண இல்லை. இப்போ நான் போகிற இடம் வந்து மெழுகுதிரி கொளுத்துகிற இடம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மெழுகுதிரி கொளுத்துறதுக்கு எவ்வளோ பெரிய இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு நாங்கள் நேரத்துக்கு வந்தனால இது வரைக்கும் யாருமே இன்றைக்கு வந்து மெழுகுதிரி கொளுத்த இல்லை.
இங்கே கொடுத்துங்க.
நாங்கள் தான் முதல் தடவை இன்றைக்கு கொளுத்த போகிறோம் போல். என்னென்னு சொல்லி சொன்னால் மணல் போட்டு கீழே அதுக்கு மேலே தண்ணி விட்டுருக்காங்க. ஏன்னு சொன்னால் மெழுகுதிரியை கொளுத்தி அந்த மணலுக்கு மேலே நிப்பாட்டுறதுக்காக. அதே மாதிரி சென்டரில் வந்து ஒரு மெழுகுதிரி பற்ற வச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து பற்ற வச்சு நாம் வந்து மணலுக்கு மேலே நிப்பாட்டுறதுக்காக. நான் வாங்கிட்டு வந்தது வந்து நார்மலான மெழுகுதிரி. ஒரு சில பேர் சில நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுறதுக்காக அவர்களது உயரத்திலேயே இங்கே மெழுகுதிரிகள் வாங்குவாங்க.
இங்கே வந்து போன முறை வந்திருக்கும் போது அதிகமான மெழுகுதிரிகள் அவங்களோட உயரத்தில் ஒரு ஆள் உயரத்தில் மெழுகுதிரிகள் கொளுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு வந்து அதிகமான மெழுகுதிரிகளை நான் காண இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் நேரத்துக்கு வந்தனால. இது எப்படின்னு சொன்னால் மெழுகுதிரியை வச்சு அதுக்கு பாருங்கள் தண்ணி வச்சுருக்காங்க கீழே. ஏன்னு சொன்னால் மெழுகுதிரியிலேருந்து மெழுகு வடிந்து அந்த இடமெல்லாம் அழுக்காயிடும் அப்படின்றதுக்காக அந்த தண்ணிக்கு மேலே நாங்கள் நிப்பாட்டும் போது அந்த தண்ணியிலேயே மெழுகு படுமோ பட்டு அழுக்காகாத ஒரே காரணத்துக்காக. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உண்டியல் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து காசுகளை காணிக்கையாக கட்டியிருக்கிறாங்க. உண்டியலை பார்த்தோன்னே சரி காசு போடுவோம் அப்படின்னு சொல்லி நானும் போய் காசை போட்டேன். நான் நான் போடுறத பார்த்து மச்சானும் கொண்டு போய் அவரும் காணிக்கையாக காசை கொண்டு போட்டார். அதுக்கு பிறகு நாங்கள் அங்கேருந்து வெளிக்கிட்டு அப்படியே கோயில் பின்பக்கம், அதாவது இந்த மெழுகுதிரி கொளுத்துகிற இடம் வந்து கோயிலின் பின்பக்கமாக தான் இருக்கிறது. தெரியல. இப்போ நான் போய்கொண்டிருக்க வந்து கோயிலின் முன்பக்கம், அதுக்கு நேராக போய்கொண்டிருக்கேன். என்னென்னு சொன்னால் அந்த நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் சிலுவம் இருக்குது. அதாவது கோயிலுக்கு நேர முன்னுக்கு அந்த சிலுவம் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்பக்கங்களில் வந்து அதிகமான பாதைகள் இருக்குது, கேட்டுகள். என்னென்னு சொன்னால் எல்லா கேட்டுமே இன்றைக்கு வந்து சாத்தி இருக்குது. ஏன்னு சொன்னால் திருவிழா டைமில் மட்டும்தான் அந்த கேட்டெல்லாம் ஓப்பன் ஆகியிருக்கும். இன்றைக்கு வந்து ரெண்டே ரெண்டு கேட் மட்டும்தான் ஓப்பனில் இருக்குது. ஏன்னு சொன்னால் திருவிழா டைமில் அதிகமான சனம் வரும் என்றதுக்காக ரெண்டே ரெண்டு பாதை காணாது என்றதுக்காக அதிகமான கேட்டுகள் இங்கே இருக்குது. அந்த டைமில் மட்டும்தான் ஓப்பன் ஆகும் போல்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நேராக கூட ஒரு கேட் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் சரியான வெயில் இப்போ. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து வெயில் தெரியலை. ஏன்னு சொன்னால் எல்லா இடமுமே இங்கே மரங்கள் இருக்கிறதால அதிகமான வெயில் வந்து வெக்கையே எங்களுக்கு வந்து தெரியலை. என்னென்னு சொன்னால் இப்போ நடுவால் நடந்து கொண்டு போகும்போது ரெண்டு பக்கமுமே கம்பிகள் வச்சு கட்டியிருக்கு. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த இடம் வந்து எவ்வளவு அமைதியாக இருந்தாலும், அதாவது திருவிழா டைமில் வந்து அதிகமான மக்கள் இங்கே காணப்படுறதால மக்கள் வந்து சிரமப்படாமல் மடுக்கோயிலில் வந்து வழிபட்டு செல்லணுன்றதுக்காக இப்படியெல்லாம் கட்டியிருக்கு. இப்போ நான் போய்க்கொண்டிருக்க பார்த்தீங்கன்னா கோயிலின் முன் பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேசுண்ட சிலைகள் இருக்குது. அதாவது ஜேசு சிலுவையை தூக்கிட்டு போகிற மாதிரி, மற்ற சிலுவை அந்த மாதிரியெல்லாம் சிலைகள் வந்து இந்த பக்கம் இருக்குது. எல்லாமே கோல்டன் கலரில் இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதெல்லாம் என்ன செய்யணும், இந்த பக்கம் வச்சுருக்காங்க. ஆ அதான் ஆட்கள் இதால் போய் பார்த்து கொண்டுருவாங்க. அதால வர.
வாங்க போவோம். அப்பா பிள்ளை கால் பண்ணி சிக்கலான்னு கேட்குறேன். சிக்கலா எதுவும் சிக்கலான்னு கேட்குறேன். இடமும் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்தோம். ஏன்னு சொன்னால் மடுமாதா மண் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. மடு கோயிலுக்கு வர எல்லாருமே கண்டிப்பாக வந்து மடுமாதா மண் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி நாங்களும் வந்து மடுமாதா மண் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்தோம் நாங்கள். அதுக்கு பிறகு எடுத்துகிட்டு கடைசியாக நாங்கள் வந்து இப்போ வெளியே போக போகிறோம். அப்படியே வெளியே வந்து திருப்பி நாங்கள் மர் ரோட் பக்கம் போய்க்கொண்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் வரவேற்பு மாதாவை பார்க்குறதுக்கு. ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்து தட்சிணாமடு ரோட்டில் வந்தனால எங்களுக்கு வந்து வரவேற்பு மாதாவை வந்து நாங்கள் பார்க்க இல்லை. அதே நீங்கள் மர் ரோட் பக்கத்தால் வந்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வரவேற்பு மாதாவை தாண்டி தான் நீங்கள் வந்து கோயிலுக்கே வர முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் வரவேற்பு மாதா. நீங்கள் மர் ரோட்டால் மடு கோயிலுக்கு வாரீங்க அப்படின்னு சொன்னால் வரவேற்பு மாதாவை பார்க்க முடியும்.
கடைசியாக இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் கடைகளுக்கு போகிறோம். அது மடுவில் வந்து இந்த கடைகள் எல்லாம் இருக்கும். கண்டிப்பாக மடுவுக்கு வர எல்லாமே இந்த கடைகளில் போய் சாமான் வாங்கிட்டு தான் போவாங்க. இன்றைக்குன்னு சொல்லி கடை எல்லாமே பூட்டு ஒரு ரெண்டு கடை மட்டும்தான் திறந்திருந்தது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கடை இருக்குன்னு சொல்லி. எல்லா கடையுமே இன்றைக்கு பூட்டு. ஆனால் சில டைம் ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் திறப்பாங்களோ தெரியாது. நான் வந்து வீட்டுக்கு வந்து மடுவுக்கு வந்திருக்கோம், ஏதாவது வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு போவோம்னு சொல்லி தான் நான் வந்தேன். நான் என்னென்னு சொன்னால் ஒரே ஒரு ஸ்வீட் கடை மட்டும்தான் திறந்திருந்தது. சரின்னு சொல்லி அந்த கடைக்குள்ளே வந்து பார்த்தா எல்லாமே ஸ்வீட் ஐட்டமாகவே இருந்தது. எதை வாங்குறேன்னே தெரியாது. என்னென்னு சொன்னால் தொதல்லையே நாலஞ்சு ஐட்டம் இருந்தது. என்னென்னு சொன்னால் எனக்கு தொதல்னு சொன்னால் ரொம்பவே பிடிக்கும். அதுவுமே மடுவில் வாங்கிட்டு போகிற தொதல்னால் ரொம்பவே ஸ்பெஷல் அது. சரி ஓகே தொதல் ஏதாவது ஒன்று வாங்குவோம்னு சொன்னோன்னே எனக்கு தொதல் தாங்க அண்ணன்னு சொன்னோன்னே அவர் எந்த தொதல்னு கேட்காம மலமலண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு தொதலாக எடுத்து வெட்ட வலிக்கிட்டேர். எல்லாமே வெட்டி தரும்போது எல்லா தொதலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. எந்த தொதல் வாங்குறேன்னே தெரியாது.
கிலோ.
கடைக்கார அண்ணன் வந்து எல்லாத்துலேயும் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி தந்தேர் சாப்பிட்டு பார்க்க சொல்லி. எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்தாலும் எனக்கு வந்து அந்த கருப்பாக இருக்கலோ அந்த தொதல் மேலே ஒரு விருப்பம் இருந்தது. ஏன்னு சொன்னால் எனக்கு வந்து அந்த கருப்பு தொதல் தான் எப்பயுமே பிடிக்கும். அதோட சரின்னு சொல்லி அதில் ஒரு அரை கிலோ நான் வாங்கிட்டேன்.
ஷாப்பிங் பண்ண.
ஓகே நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து மடுக்கோயிலை சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு போய் கொண்டிருக்கோம். வந்த பாதையால் தான் போய் கொண்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவு எனக்கு தாங்க. இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.